Tamil சினிமாவில் கேப்டன் விஜயகாந்த் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து வந்தவர். இவருடைய மறைவு தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை கொடுத்திருந்தது. இவர் மீது அதிக அன்பும் பாசமும் வைத்திருந்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவருடைய இறப்பு அவருக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுத்திருந்தது. நேரில் வந்து தன்னோட அஞ்சலியையும் செலுத்தியிருந்தார். தற்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தில் கேப்டன் என்ட்ரி இருக்கும் என சர்ப்ரைஸ் அப்டேட் வெளியாகி இருக்கிறது. ரஜினிகாந்த் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் இந்த வருட ஆகஸ்ட் அல்லது தீபாவளி தினத்தில் வெளியாகும் என சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஜினிகாந்தின் படப்பிடிப்பு இன்னும் சில வாரங்களில் முடிவடைய உள்ளதாகவும் செய்திகள் வந்தன. மார்ச் மாதத்தில் இந்த படப்பிடிப்பில் மொத்தமாக முடிந்துவிடும் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த படத்தில் விஜயகாந்த் ரோல் ஒன்று AI மூலம் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் சில தகவல்கள் கசிந்து வருகின்றன. விஜயகாந்த் மற்றும் ரஜினிகாந்த் இணைந்து எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. ஒரே ஒரு பாடல் காட்சி மட்டும் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நடித்திருக்கின்றனர். ஆனால் இவர்களுடன் இருக்கும் நட்பு நீண்ட வருடங்களாக இருந்து வந்தது. தற்பொழுது தமிழக மக்களிடம் விஜயகாந்துக்கு இருக்கும் மதிப்பை பார்த்து கூலி படத்தில் அவருடைய காட்சி வைக்க ரஜினிகாந்த் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனை பற்றி இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ செய்தியும் வெளியாகவில்லை. விரைவில் கூலி படத்திலிருந்து இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருவரும் ஒரே காட்சியில் தோன்றினால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமையும்.